வாழ்ந்தேன். கடைசியில் அப்படித்தான் இருக்கு. 3ஆம் தேதி காலையில் கொடுத்தா காலையில் போய் போடலாம். நைட்டு கொடுத்தா நைட்டு எப்படி கொடுக்குறாங்களோ ஏது கொடுக்குறாங்களோ தெரியலை. நல்லா வேலைக்கு போனாமா அந்த பையன், அந்த செக்யூரிட்டி வேலைக்கு 12,000 12,000 மாதம் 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 அப்படி வரும். போய் உள்ளே போய் சீரட்டு குடிச்சுக்கிட்டான் அந்த பையன். கத்தி விட்டாங்க. நல்ல வேலை, போனஸு அட்வான்ஸு. இப்போ காலையில் போனால் சொல்லாமல் கொள்ளாமல் நல்லா சோறை திண்டு விட்டு காலையில் பூரி சுட்டேன், பூரியை திண்டான் சோறை திண்டான். காலையில் வெளியே போனவன் தான். என்னடா டிஃபன் வேணுமாடா? இல்லை மத்தியானம் வந்து சாப்பிட்றேன்டான். இன்றைக்கி உழைப்பாளர் தினம், எல்லா பக்கமும் லீவு தான். இருந்தாலும் இந்த கம்பெனியில் வந்து கூப்பிடுவாங்கல்ல. போயிட்டான், காலையில் போயிட்டான். சுவிட்ச் ஆஃப் பண்ண ஆன் பண்ண, சுவிட்ச் ஆஃப் பண்ண ஆன் பண்ண. 2 நாளாக 100 100 ரூபா கொண்டு வருவான், அதுவும் கொண்டு வரல. வங்கனக்காரனும் இல்லை நமக்கு. அது போய் கேட்குறான், வங்கனக்காரன் உன் புருஷன் எந்த வங்கனக்காரன் இருக்கான்? எந்த இங்கே வாரு, காட்டுக்குள்ளே தான் இருக்கேன், ஒரு வங்கனக்காரன் வந்து கொடுக்கலையே. அவ அப்படி வாழ்கிற ஆளுங்க. எவன்கிட்டயாவது பால் வாங்கித்தா, அரிசி வாங்கித்தா, சோறு வாங்கித்தாலும் அவ்வளோ வீட்டில் கூட பிள்ளைங்க இப்படி பேச மாட்டேதுங்க. கஷ்ட சூழ்நிலை. எங்களுக்கு பால் டீ போட்டு குடிக்க 10 ரூபா பால் இல்லை வீட்டில். யாரை போய் கேட்குறது? யாரை போய் கேட்குறது? எல்லா எங்களுக்கு ஆம்பளையும் இல்லை, சரியான பிள்ளைங்களும் இல்லை. பாவம் அப்புறாணி பிள்ளைங்க, சொல்கிறத மட்டும்தான் செய்யுங்க. அப்படி இருக்கு. ஆ கொடுத்தா தானே கடனுக்கு போட்டு விட முடியும். காய் ஆயா என்ன இப்போவே live போட்டுட்டீங்க? இந்த அமர்த்திடுவேப்பா, 10 மணிக்கு வரணும். இந்த ஒரு ஒரு இது சுரேஷ் விவசாயி. அடே வாடா சுரேஷ், நல்லா இருக்கியாடா? சாப்பிட்டியாடா? எப்படா இருக்க? என்னடா பெரிய மிஸ்ஸியாக இருக்குது. வணக்கம் அம்மா, வணக்கம் வணக்கம். ஜெயா வாங்க ஜெயா, நல்லா இருக்கீங்களா? இந்தா இப்போ லைவை முடிச்சிருக்கேன், 10 மணிக்கு வரணும். லைக் போட்டியா? சரி சாமி, சரி. அது 10 மணிக்கு பேசுகிற தப்பு தப்பாக கமாண்ட் போட்டு ஆரம்பிச்சுட்டாங்க. கவிதா பிளாக் பண்ணிட்டேன். அது சொல்கிறேன்டா, அந்த பிள்ளை சொல்லுதுடா.
நான் பேச்சை மாத்துறதுக்காண்டி பேச்சை மாற்றி பேசுவோம்ட்டு, ஏ கவிதா ஒரு 100 ரூபா போட்டு விடுப்ல, பால் வாங்க காசு இல்லை அப்படின்னு பேச்சை மாத்துறேன். எதை தான் எழுதிக்கிட்டே இருந்துச்சு. அதுபோல் அதுக்கு கேட்குறா, 10,000 தராளாம் எனக்கு, ஒருத்தனை கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அவளுக்கு. நான் எங்கடா போகிறது? இப்போ யாருன்னு தெரியும், எவருன்னு தெரியும், எதுக்குடா அப்படி வந்து வம்பிழுக்கிறாளுங்க? என்னடா எவளாவது வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா எனட்டையே. பெரியம்மா வணக்கம். என்ன வீட்டில் உட்காந்து இருக்கீங்களா? லைட் இல்லையா? லைட்டு போடணும், லைட்டு போடணும். கவிதா பிளாக் பண்ணிட்டீங்களா? ஆமாம், தொந்தரவாக இருக்குது. ஆமாம். என்ன பர்வீனு, ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிக்கிட்டா ஒன் சைடு பிடிச்சா எப்படி பர்வீனு அவங்க பேசுவாங்க? நமக்கு இது தேவையா எனக்கு சொல்லு நீயே. வந்தால் சண்டை போடாமல் பேசணும், இல்லாட்டி விட்டுறணும். என்ன சொல்லு? கரண்ட்டு இல்லையா? கரண்ட் இருக்கு, போடணும். என்ன பர்வீனு, ஒத்து போனால் தானே அவங்க அவங்க பேசிக்கிட்டேன். பேசிக்க ஒன்றுமே நான் சொல்ல மாட்டேன். என்கிட்ட 10,000 நான் தர்றேன், கல்யாணம் முடிச்சு வைக்கிறியான்னு கேட்டால், அப்போ அந்த அவள் எவ்வளோ பெரிய ராங்கு லம்பாடியாக இருப்பா. சரி, நான் வண்டி ஓட்டியிருக்கேன், 10 மணிக்கு கூப்பிட்டுருக்கிறேன். தப்பு தப்பாக கமாண்ட் வந்தது, பிளாக் பண்ணிட்டேன். நீயும் பிளாக் பண்ணு. சரி சாமி, நான் இந்த இப்போ லைவை முடிச்சிடுறேன். அபிமன்யு 10 மணிக்கு வருவேன்டா, அப்புறமேட்டுக்கு வா. நான் அந்த லைக் இது இரு, கொஞ்சம் போய் அடுப்பில் என்ன சோறு கீறு இருக்கா என்னன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன். இந்த என் பேரனுக்கு வேறு முடியலை, அந்த பையன் விளாட போயிருக்கான். அந்த பயலுக்கு சின்ன பையன், அவ்வளோ புண்ணாக இருக்குது, அவன் அசால்ட்டாக இருக்கான். அது பரவுச்சுன்னா அதோட விளைவுகளே வேறு. நான் அப்படியே நொந்து போய் உட்காந்துருக்குறேன். சரி சாமி, பர்வீன் வாங்க, அப்புறமேட்டுக்கு வாங்க, சரிங்களா? அப்புறமேட்டுக்கு ஃப்ரீயாக பேசுவோம்.